வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது AXIS Bank. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை 1387ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1099ங்கிறது ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூவேஷன் செக் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. Moderate rate of return on capital employed எடுக்கிறாங்க. High rate of return on equity எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்துல பீட்டா ஸ்கோர் 1.01 ஹை வாலாட்டாலிட்டிங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் ஆனுவல் ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இதுல ரெண்டுமே கிடைக்குது. Revenue forecast, annualised revenue forecast வந்து பார்த்தோம்னா ஒரு 8% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் பார்த்தோம்னா 5.6% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லி ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் குவார்டர்லி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் நமக்கு இல்லை. இப்போ நம்ம வந்து ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். சோர்சஸ் ஆஃப் இன்கம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இவங்களுக்கு வந்து கோர் பேங்கிங்லேருந்தே கிட்டத்தட்ட 80%க்கு மேலே 82% கிட்டக்க கோர் பேங்கிங்லேருந்து இவங்களுக்கு ரெவென்யூ வருது. அதே மாதிரி கிட்டத்தட்ட 60%, 68% வந்து கோர் பேங்கிங்லேருந்து ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனாகவும் இருக்கு. ஸோ பேங்கோட கோர் பிஸ்னஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது ஆனுவலைஸ்டு ப்ராஃபிட்டபிலிட்டிங்கிறது 22% இருக்கு, நல்ல ஹை தான். இந்த சைடு நமக்கு வந்து கிராஸ் என்பிஏன்னு வரும்போது 1.28 இருக்கு. இது லெஸ் தென் 3ங்கும் போதே ஆடட் அட்வான்டேஜ். போன தடவையை காட்டிலும் இது வந்து ஒரு 1.4 1.5 கிட்டக்க 0.15 கிட்டக்க கம்மியாக இருக்கு. அதுவும் நல்ல அட்வான்டேஜ் தான். அதே மாதிரி என்ஐஎம் வந்து 3.40%, சாரி 3.40% இருக்கு. ஸோ இப்போ இதுவும் வந்து மிச்ச பேங்கை கம்பேர் பண்ணும்போது இது நல்லா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம்.
குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது year on year comparison June 2025, June 2024 quarterly net profit 3% கம்மியாக இருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 6.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு பார்க்கும்போது ரெவென்யூ ஒரு 500 கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் ஒரு 1200 கோடி ரூபா கிட்டக்க கம்மியாக இருக்கு. அதனால இபிஎஸ் வந்து இப்போ கரண்ட் குவார்டர்லி இபிஎஸ் 20.1 இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 4 ரூபா கம்மி. அதே சமயத்தில் இபிஎஸ் ஓட டிடிஎம் 89.8 இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 0.8 கம்மி. இப்போ இவன் டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கிறானா அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம வந்து டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான்னு ரெண்டு குவார்டரா வந்து கம்மியாயிட்டே வரக்கிறான். அதனால டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கிறான் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கன்சிஸ்டண்டா அந்த ஃப்ராக்ஷன்ல வந்து கம்மியாயிட்டு இருக்கிறான். அதனால நாளைக்கு தூக்கிட்டு போனாலும் தூக்கிட்டு போகலாம், அடுத்த குவார்டர்லாம் நல்ல லீட் எடுக்கலாம் பாசிட்டிவா. பட் இப்போ வந்து ரெண்டு குவார்டரா ஃப்ராக்ஷன்ல கம்மியாயிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.52% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.13% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 603, fair price 1104, current price 1098, fair price current பிரைஸோட ratio 0.99. அதை ஒன்றுன்னு நம்ம அசியூம் பண்ணிக்குவோம். நார்மலாக ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோடைய ரேஷியோவுக்கு வந்து நம்ம ரெசிஸ்டன்ஸாக பார்க்கக்கூடியது 1, 1.5, 2, 2.5 அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ இவன் 1 தொட்டிருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக மேலே உடச்சு 1.5 நோக்கி போறானா இல்லை கீழே கரெக்ஷன் எதுவும் எடுக்க போறானா அப்படிங்கிறதா நம்முடைய ஃபர்ஸ்ட் பார்வையாக இருக்கும். இப்போ நமக்கு வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல், குவார்டர்லி இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க போன குவார்டரை காட்டிலும் இந்த குவார்டருக்கு ஒரு 0.8 வந்து கம்மியாக இருக்கு. ஸோ அப்போ அது டிக்ரீஸ் 1. அப்போ டிக்ரீஸ்னாலே கொஞ்சம் கீழே கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னோம்னா இந்த 4 குவார்டரா நம்ம பார்க்கும்போது 90 91ங்கிற ஜோனுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறான். அப்ப நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிளியர் கட்டா நமக்கு வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். இந்த தடவை தான் 90க்குலேருந்து கொஞ்சம் ஒரு 0.2 கம்மியா கூட எடுத்திருக்கிறான், கம்மியா அதாவது குறைஞ்சிருக்கிறான்னு நம்ம பார்க்குறோம். பட் அந்த 0.2 நம்ம பார்க்கலன்னா 90ன்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்போ ரேஞ்ச் பவுண்டுங்கிறது இந்த இடத்துல கிளியரா இருக்கு. அப்ப ரேஞ்ச் பவுண்டுனா இவனுக்கு என்ன ஒர்க் ஆகுது அப்படின்னு சொன்னோம்னாக்க 0.125. எதுக்கு? ஃபேர் ப்ரைஸுக்கு 0.125 நம்ம எடுக்கும்போது அதுதான் வேரியேஷனா நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுக்கிறோம். இப்போ உதாரணமா இது வந்து 1104 ஃபேர் ப்ரைஸ் இருக்கு, இன்டூ 0.125னு போட்டோம்னா 132 வருது. இந்த 132 கீழே கழிச்சோம்னா 1100லேருந்து கீழே கழிச்சோம்னா ஒரு கோடு போட்டுக்கிறோம், அது வந்து பாட்டம் ஆகும். மேலே தூக்கினோம்னா அது மேலே ஒரு கோடு போட்டுக்கிறோம், அது வந்து டாப் ஆகும். இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது 1100ங்கிற ரேஞ்சில் மிட் பாயிண்ட்னு எடுத்துக்கிறோம். இப்போ இதுக்கு கீழே இவன் கரெக்ஷன் வந்தா அப்படின்னு சொன்னா நம்ம என்ன வேணுங்கிறத நம்ம ஃபார்முலால நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல ரேஞ்ச் பவுண்டுக்கான நமக்கு வந்து கிளியர் கட்டாக நமக்கு தெரியுது. இப்போ நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 89.8, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 22.45ன்னு வருது. இதுதான் நமக்கு நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்.
இது நெக்ஸ்ட் குவார்டருக்கான எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கம்மியா இருக்கு, கிட்டத்தட்ட 1 ரூபா 50 பைசா கம்மியா இருக்கு. அதே மாதிரி Q1 காட்டிலும் கூட இருக்கு, 2 ரூபா கூட இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துலயும் நமக்கு ரேஞ்ச் பவுண்டோட இண்டிகேஷன் கூட வருது, அது இண்டிகேஷன் வந்து திருப்பி கன்ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதல் எடுத்துக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான் அப்படின்னு சொன்னா 1500லேருந்து 2200 அப்படிங்கிறது இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சு. ஆனால் இவன் இன்னும் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே வரலை அப்படிங்கிறதா நம்மளுடைய இது. அப்போ புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் பெரிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பஃபர் ஜோன்ல இருக்கிறான். இப்போ நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல பார்க்குறோம். சார்ட்ல நான் வந்து R1 S1 நான் சொல்லலை, ப்ரைஸை மாத்திரம் சொல்றோம். ஸோ இப்போ ரேஞ்ச் பவுண்டுங்கிறதுனால பாட்டம் வந்து 964லேருந்து 979, டாப் வந்து 1288லேருந்து 1306, மிட் பாயிண்ட் இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட் 1118லேருந்து 1135 இப்படின்னு இருக்கு. சப்போஸ் இவன் வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டு அப்படிங்கிற மாதிரியே இருக்கிறதுனால இவன் வந்து இந்த ரேஞ்ச் பவுண்டை உடைச்சு கீழே அட்ஜஸ்ட் ஆகுறான்னு வச்சுக்கோமே. அப்ப நமக்கு வந்து இந்த ப்ரைசஸ்லாம் வச்சுக்கிறோம். S3க்கு கீழே இறங்கினான்னாக்க, அதாவது 964லேருந்து 979ங்கிற ரேஞ்சை கீழே உடைச்சு அவங்க வந்து டவுன் ட்ரெண்டா ஆனால் 771, 825, 839 அப்படிங்கிற ரேஞ்சை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிறோம். சப்போஸ் இவன் வந்து அதுக்கும் கீழே இறங்குனான்னு 700 வந்துடும். பார்ப்போம், அது ஒரே குவார்டர்ல நடக்க போறது இல்லை. இப்போதைக்கு நம்ம என்ன ரேஞ்ச் பவுண்டுங்கிறத மாத்திரம் மனசுல வச்சுக்குவோம். எதிர்பாராம கொஞ்சம் கூட கரெக்ஷன் வந்துச்சுன்னா நம்ம இந்த ரேஞ்சை பார்த்துக்கிறோம். சப்போஸ் இவன் மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். மேலே ஏறுனாக்க 1474ல இருந்து 1491 மேலே உடைச்சா, இப்போ உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. சப்போஸ் உடைச்சான்னா 1474ல இருந்து 1493, தென் சப்சிக்வெண்டா 1677ல இருந்து 1699. இது வந்தால் பார்க்கலாம். இப்போதைக்கு நான் மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். ஏன்னா திடீர்னு இவன் எடுத்துட்டு போறாங்க அது மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம மார்க் பண்ணி வச்சுக்குவோம். அது வருதாங்கிறத பார்ப்போம். இப்போதைக்கு நமக்கு கீழே பாட்டமாக கரெக்ஷன் எடுக்குதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். பாட்டமாக கரெக்ஷன் எடுக்காம உடைக்கிறானா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணுவோம். வந்துச்சுன்னா நம்ம எந்தெந்த இடத்துலலாம் கவனமா இருக்கணுங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.